اللهم أهله علينا. اللهم
محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. வார்த்தையின் சிறந்த வார்த்தை அல்லாஹோட வார்த்தை என்றும், வழிகாட்டலில் சிறந்த வழிகாட்டல் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டல் என்றும், அதை பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள், தாபீங்கள், தபுக தாபீங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இன்று பார்த்தால் பல பிரச்சனைகளும் சமூகத்தில் பல ஃபித்னாக்களும் வந்து கொண்டே இருக்கிறது. அதுக்கு தீர்வு இன்னும் ஒருத்தராலையும் கிடைக்கவில்லை. நாம் முஸ்லிமுக்கு ஒரு ஆயுதம் துஆ. துஆ நாம கேட்டால் எல்லோரும் சஃப்லிருந்து சுஜூது தஹஜ்ஜத் நேரத்தில் துஆ கேட்டால் இதற்கு தீர்வு காணலாம். அடுத்ததாக இந்த குதுபாவில் நபி அவங்க பள்ளிக்கு வராங்க. பள்ளிக்கு வந்த டைமில் ரெண்டு கூட்டம் வட்டம் போட்டு இருக்கிறது. அப்போ நபி அவங்க கேட்காங்க, யார் இதிலே முதல் வந்தவங்க என்று கேட்ட பொழுது அங்கே ஒரு கூட்டம் கையை சத்துறது, யா ரசூலல்லாஹ், நாங்கள் தான் முதல் வந்தோம் என்று. அப்போ ரெண்டு பேரும் ஒரு வட்டத்தை, ரெண்டு வட்டத்தை ஒரு வட்டமாக போட்டு இருங்கள் என்று சொல்கிறார்கள். அப்போ எவ்வளோ பெரிய ஒற்றுமை பார்த்தீர்களா? இன்னொரு தடவை நபி அவங்க ஜும்மா முடிஞ்சு வெளியில் வந்த டைமில் ஓணாங்கூட்டமெல்லாம் வட்டம் அடிக்கிறது. அப்போ அதுக்கென்ற ஒரு தலைவர் இருக்கல்ல, அவர்கிட்ட போய் கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போய் கேட்காங்க, என்ன நீங்கள் அந்த பள்ளிக்கு முன்னுக்கு இப்படி கூட்டம் போட்டு இருக்கிறீர்களே ஏன் என்று கேட்கிற டைமில், யா ரசூலல்லாஹ், நாங்கள் ஏற்கனவே நாங்கள் காட்டுக்குள் மந்தை மேய்த்து வந்தார்கள், ஆடு மந்தைகள். அதில் அப்பொழுது எங்களுக்கு சரியான பசியாக இருந்தபோது நாங்கள் அதை தின்று தீர்த்து விட்டோம். இப்பொழுது இந்த ஆட்டு மந்தைகள் மேய்ப்பதில்லை யா ரசூலல்லாஹ். அப்பொழுது எங்களுக்கு பசியாக இருக்கிறது, அதான் நாங்கள் பள்ளிக்கு முன்னுக்கு வந்து வட்டம் போட்டு இருக்கிறோம் என்று சொல்கிறாங்க. அப்போ யா ரசூலல்லாஹ், சும்மா அனுப்புவாங்களா, வருங்க போங்க என்று? அப்படி அனுப்ப மாட்டாங்க. அந்த டைமில் யா ரசூலல்லாஹ் சொல்கிறாங்க, அந்த ஆட்டு மந்தைகளில் எது உங்களை தனியாக பிரிஞ்சு வருகிறதோ அதை உங்களுக்கு சொந்தம், நீங்கள் எடுத்துக்கங்கன்னு சொல்லுது. அந்த டைமில் அப்போ யார் இஸ்லாத்தை விற்று கயிற்று இந்த எனக்கு இந்த சமூகத்தை விட்டு யார் போகிறாரோ அவன் சைத்தான் பிடிப்பான். அப்போ அந்த ஆடு வந்த டைமில் யா ரசூலல்லாஹ், யாரை சைத்தான் சொல்கிறாரோ அந்த ஓணனை தான் யா ரசூலல்லாஹ் அந்த சைத்தான் சொல்லுது.